உலக சயனா சரணம் எனகுலம் இருந்து சரணம் ஓம் நமோ நாராயணா.
உரகசயனா சரணம் எனது நம சரணம் ஓம் நமோ நாராயணா.
உலக ஜயனா சரணம் கணபுலம் இருந்து சரணம் ஓம் நமோ நாராயணா.
உலகளந்த உயர் மனங்கள் என்கிறத உலகளந்த உயர் மனங்கள் என்கிறத வரம் கொடுத்த நாதா கணிதவாதா இதயன் ஓம் நமோ நாராயணா. உக்கரம் குட்டிடும் அறக்கரை சக்கரம் பிட்டுடன் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயணா. உக்கரம் சுட்டிடும் அறக்கரை சக்கரம் உக்கரம்
தூக்கிடும் அறக்கரை தூக்கிடும்.
உக்கரம் புட்டிடும் மரக்கரை சக்கரம் பிட்டுடன் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயணா.
சரணம்
எனது நம சரணம் ஓம் நமோ நாராயணா. மச்ச குர்மவதார வாமனனே பத்தம் ரட்சக பெயர் கொண்டு நாயகனே.
ரட்சக பேர் கொண்ட நாயகனே.
மச்ச கூர்மவதார வாமனனே மச்சம் ரட்சக பெயர் கொண்டு நாயகனே. அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா.
அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா.
அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா. மச்ச மிகுந்த உந்தன் மச்ச மிகுந்த உந்தன் மலரே திருவருளே தினம் தொழுவேன் உரகசயனா சரணம்.
ஓம் நமோ நாராயணா.
நாராயணா நாராயண ஓம் நமோ நாராயண ஹரி ஓம் நமோ நாராயண. பராபரத்திலே வரதோன்றி பரத்திலே சிவன் தோன்றி சிவத்திலே சக்தி தோன்றி சக்தியிலே நாதம் தோன்றி நாதத்திலே விந்து தோன்றி விந்துவிலே சதா சிவம் தோன்றி சதா சிவத்தில் மகேஸ்வரன் தோன்றி மகேஸ்வரன் ருத்ரன் தோன்றி ருத்ரன் தோன்றி விஷ்ணுவில் பிரமா தோன்றி அண்டசம் சராயுசம் சிவதசம் உறுப்பேசம் என்று சொல்லக்கூடிய நான்கு வகை யோனிகளும் ஏழு வகை தோற்றங்கான மனிதர் தேவர் விலகு நீர்வன ஊர்வன வரப்பட தாவரம் என்று சொல்லக்கூடிய எழுவுகை தோற்றங்களும் 84 லட்ச ஜீவராசிகளையும் படைக்கப்பட்ட எங்களது பிரம்மனை கொண்டு எல்லா பெற்றுக் கொண்டு வெள்ளை கலையுடுத்தி வெள்ளை உடிமுண்டு வெள்ளை கமலத்தை விட்டிருப்பாளின் அரசரோடு சரியாசனம் அமர வைத்த தாய் கல்விக்குரியவள் கலைமகள் அவளையும் தொழுவிட்டு நேராக என்பாட்டும் எம்பெருமான ஏழுமலையனை காண்பதற்காக திருப்பார்க்கு சென்று எம்பெருமானை கண்டு எல்லா ஆசை பெற்றுக் கொண்டு எல்லா செல்வங்களுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவளோ வாட்டி மகாலட்சுமி அவளையும் தொழுவிட்டு நேராக சிவனை காண்பதற்காக கைலாயம் சென்று அந்த சிவனை கண்டு எல்லா ஆசை பெற்றுக் கொண்டு ஆதிசக்தி கிரியாசக்தி இச்சாசக்தி குடல சக்தி என்ற சக்தியில் பற்றக்கூடிய உலகையாளும் அந்த அன்னை ஆதிபராசக்தியின் தொழுவிட்டு நேராக இப்பொழுதும் வந்து சேர்ந்த ஒரு நாளைக்கு மேல் ஒரு எடுத்து தங்கக்கூடாது. மீறி தெங்கி நின்றால் இந்த சரசாகப்பட்டது 1008 துப்புக்காக வெளுத்து விடும் சாபத்தை விட்டு. ஆகவே கழகம் எங்கே, கழகம் எங்கே, எங்கே என்று வந்து கொண்டிருக்கின்ற வேளையில் அல்லல்வும் வல்வினவும் அன்னை வீட்டிலே பிறந்த தொல்லைவும் மகா தீரமும் அல்ல மாமரர் கோபுரத்தில் விட்டிருக்கும் பிள்ளையாரை கை தொழுதம் என்றால் நிச்சயமாக கழகம் கிடைக்கும். ஆக அந்த பிள்ளையாரை எப்படி நாம் தொழலாம் என்று பார்த்தால், பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம் இந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம்.
பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம்.
இந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். அல்லல்வோம் பல்வினைவோம் கொள்வினைவோம்
அல்லல்வோம் பல்வினைவோம் தொல்வினைவோம்
ஆழியில் துகில் போனின் மருமகனான ஞான பிள்ளையார் சுழி போட்டு
எழுதிடுவோம். எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம்.
வேலமுகமும் கோண வடிவானவன் மகா விஷ்ணுவின் ஸ்ரீரங்க சிறுவேதி
வேலமுகம் கொண்ட வடிவானவள் மகாவிஷ்ணுவின் ஸ்ரீரங்க திருவேதிகள்.
பாலும் தெளிதேனாய் இனிக்கின்றவன்
பாலும் தெளிவேனாய் இனிக்கின்றவள்.
நாம் படிப்பதற்கு அறிவை அள்ளி கொடுக்கின்றவன் அந்த பிள்ளையார் துளி போட்டு
எழுதிடுமோ எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுமோ.
கண் கண்ட முதல் தெய்வம் தாய் தந்தைதான் என்று காட்டியவள் ஞானம் ஊட்டியவன்.
கண்ட முதல் தெய்வம் தாய் தந்தை தான் என்று காட்டியவள் ஞானம் ஊட்டியவள்.
என்னும் எழுத்தும் இரு கண்கள் என்றே,
என்னும் எழுத்தும் இரு கண்கள் என்றே,
என்னும் எழுத்தும் இரு கண்கள் என்றே வாழ்வில் ஏற்றம் சொன்ன பாட்டி போற்றி நின்ற ஞான
பிள்ளையோ துளி போட்டு எழுதிடுவோம்.
எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். கணபதியை தினம் பணிவோமே, உயர் கல்வி செல்வோம் வீரம் பெறுவோமே.
கணபதியை தினம் பணிவோமே, உயர் கல்வி செல்வோம் வீரம் பெறுவோமே.
மனதிலும் உடலிலும் மனதிலும் உடலிலும் ஆரோக்கியம் என்று மாறாத பேரின்ப சௌபாக்கியம் தரும்.
பிள்ளையோ துளி போட்டு எழுதிடுவோம்.
எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம்.
அயல்வோம் பல்வினைவோம் தொழுவினைவோம் ஆலையில் துயில்வோனில் மருமகனான ஞான
பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம்.
இந்த பிழைகளும் இல்லாமல்
உயர்ந்திடுவோம், உயர்ந்திடுவோம், உயர்ந்திடுவோம். ஆகிரதமான இடத்தில் நன்றி கைதட்டக்கூடிய அன்பு அண்ணா ஒருவருக்கு மட்டும் நெஞ்சார்ந்த ரெண்டு பேர் கைதட்டுறாங்க. ஏன் கை தட்டுனா என்னம்மா எல்லாருமே எனக்கு நானும் உட்காந்துருக்கீங்கள. ஏன்னா நீங்களும் எவ்வளவு தொலைக்கு கைதட்டி கொஞ்சம் சிறப்பு தருகிறீர்களோ அந்த சிறப்புக்கேற்றவாறு நாங்கள் இன்னும் பாடலை மென்மேலும் பாடுவோம். அதனால கைதட்டுவதால் பல நன்மைகள் உண்டு. இந்த இரத்த ஓட்டமாகப்பட்டது சீரோட்டமாக ஓடும். அதுபோல் இந்த எவ்வளவு சோகத்தில் இருந்தாலும் கூட கையை தட்டுகின்ற பொழுது அந்த சோகங்கள் மறைந்து மகிழ்ச்சியை தரும். அதனாலதான் ஒரு நேரத்தில் திருஞான சம்பந்தரே தன்னுடைய கையால் தட்டினார். அதை கண்ட ஆதிபராசக்தியே நன்றி. தன்னுடைய சக்தியை ஏற்படுத்தி ஒரு தங்கத்தால் செய்த தாளத்தை கொடுத்தார். அந்த தங்க தாளமாகப்பட்டது அற்புதமாக இசைத்தது. அதனால் அவளுக்கு பெருமை நிறைய அந்த உலகத்தில் உண்டு. அப்படி இல்லாமல் இருந்தாலும் கூட
உங்கள் முன்னால் நாரதராக நடித்துக் கொண்டிருக்கும் தூரங்குறிச்சியைச் சேர்ந்த மணி பாலமுருகன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பில் பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறார்கள்.
பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டிய கிராம பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்தை அற்புதமான முறையில் இங்கு நடாத்தி கொண்டிருக்கும் அன்பண்ணா உயர்திரு என நாடக உலகத்தில் எத்தனை ராஜ நடிகர்கள் இருந்தாலும் கூட, ஏன்னா இருந்தால் இவரை போல இருக்க வேண்டும். ஏன்னா அந்த உலகத்தில் எத்தனையோ பாடல்கள் உண்டு. அத்தனை பாடல்களையும் மிக சிறப்பாக பாடக்கூடிய அன்பையா உயர்திரு மானூரை சேர்ந்து வி விஜயராம் ஐயா இந்த மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்று கடவுளுடைய பாதத்தில் சரணடைந்து விட்டார். ஏன்னா அந்த அன்பு ஊரை சேர்ந்து அன்பண்ணா உயர்திரு மானூரை சேர்ந்து
செருவலி
செருவலிங்கம் நாடக அமைப்பாளர் என வரக்கூடிய நாடகங்கள் கச்சேரி எதுவாக இருந்தாலும் அண்ணாவிடம் கொடுங்கள், சிறப்பாக நடத்தி தருவார். அன்பண்ணா அவர்களுக்கு மற்றும் எங்களை இங்கு அழைத்து வந்து சிறப்புகள் தந்து கொண்டிருக்கக்கூடிய என் அன்பு மாமா உயர்திரு VM Singathurai மாமா அவர்களுக்கும் மற்றும் இங்கே தெல்ல தெளிவாக நாங்கள் பாடுவதையும் பேசுவதையும் உங்களுடைய செவிகளுக்கு வாரி வழங்கக்கூடிய வாஹித் இசையகம் நரிக்குடி ஒளிபெரி நிலையத்தார்களுக்கும் அதில் பணிபுரியக்கூடிய அன்பு நண்பர்களுக்கும் மற்றும் இங்கே சிறப்பான முறையில் மகி யூடியூப் சேனல் இணையதளம் சாதாரண பட்ட ஒரு இணையதளம் கிடையாது. ஏன்னா அன்றெல்லாம் நாடகத்தை காண வேண்டும் என்றால் ஆங்காங்கு செல்ல வேண்டும். ஆனால் இன்று இருக்கும் இடத்திலேயே எங்கெங்கு எந்த நாடகம் நடந்தாலும் கூட தொலைபேசியின் மூலமாக இந்த இணையதளம், இந்த நீர் வீழ்ச்சி என்பார்கள் யூடியூப்ப, அப்பேற்பட்ட இந்த யூடியூப் மூலமாக உலகமெங்கும் ஒளிபரப்பக்கூடிய இந்த யூடியூப் அதிகாரி அன்பு அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி நிகழ்ந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆயிரமான இடத்தில் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் வாழை என்று சொல்லக்கூடிய ஐந்து வகையான நிலங்கள் உலகில் உண்டு. ஐந்து வகையான நிலங்கள் உலகில் இருந்தாலும் கூட காடிதனை கடத்தமன கருமிகுள்ளி முன்முதையும் கடைகப்பால் ஓடி இழைத்து உடல் உயர்த்த உயரொன்ற சாரல் உகுவனது மணிமமான் மாடு இந்த வேலுமலை சாரலை நோக்கி நாம் வந்துள்ளோம். காரணம் எங்குமே இல்லாத ஒரு காற்றுகள் இங்கு இப்படி வீசுகிறது, என்ன காரணம்? இன்றைக்கு ஏன் இப்படி ஆனந்தமாக இருக்கிறதோ? தேவலோகத்தில் எப்படி இந்த தோரணைகள் எல்லாம் அமைத்திருப்பார்களோ அதை போல இந்த அமைவிடத்தில் இன்றைக்கு ஏன் இப்படி ஆனந்தம் என்று பார்த்தால், இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே? கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சி பேசக்கூடாதா? அந்த நேரம் இந்த நேரம் காற்று வீசக்கூடாதா? இன்றைக்கு ஏன் ஆனந்தமே இன்பத்தில் ஆடுது என் மனமே, கனவுகளின் சுயம்பரமோ கண் திறந்தால் சுகம் வருமோ.
இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இன்பத்தில் ஆடுது என் மனமே.
பூங்குயில் சொன்னது காதலின் மந்திரம் பூமகள் காதினிலே.
பூவினை தூவிய பாயினில் பெண்மனம் பூத்திடும் வேளையிலே.
நாயகன் கை தொடவும் வந்த நாணத்தை பெண்விடவும்,
நாயகன் கை தொடவும் வந்த நாணத்தை பெண்விடவும்.
இன்பத்திலே கொஞ்ச கொஞ்ச மங்கை ஊழல் கெஞ்ச கெஞ்ச இணைந்து விரைந்து இணைந்து
இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இன்பத்தில் ஆடுது என் மனமே.
கரி மகரி ச ரே கம கமத பதரி கம சதரி கம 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 சா ச சா ச சா ச சா சரி கரி நி சரி சரி நி ரீ ரி ரீ ரி ரீ ரி ரீ ரி ரி கம ரி ரி சரி சரி கம ப. மாவிளை தோரணம் ஆடிடும் காரணம் தேவியின் திருமணமோ.
ஆளில்லையோ தொட ஆளில்லையோ அதில் ஆடிடும் என் மனமோ.
காதலின் பல்லவியும் அந்த நாடவன் பல்லவியும்,
நாதமும் பல்லவியோ அதில் நாதமும் பல்லவியோ.
இன்பத்திலே ஏழு ஸ்வரம் அங்கத்திலே நூறு ஸ்வரம் தெரிந்து மகிழ்ந்து இரண்டு விழிகள்.
இன்பத்தில் ஏன் இந்த ஆனந்தமே,
இன்பத்தில் ஆடுது என் மனமே,
திறந்தார்
சுகம் வருமோ.
இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இன்பத்தில் ஆடுது என் மனமே.
என்ன ஒரு விதமான ஒரு இசை கைது.